என் கால் பட்ட நெல்லை சாப்பிட நீ பெரிய சாதி, நான் தாழ்த்து போடுவேனா? எவ்வளவு தான் சொல்றேன். இனிமே எவ்வளவு தாழ்த்து போட சொன்னா அவர் செருப்பா இருப்பேன்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தேவேந்திர வேளாரின் பட்டி வெளியேற்றுமே எங்களுக்கு விடுதலை. ஏன்னா நான் வந்து அதாவது தலித்துன்னு சொன்னாங்க எல்லாருமே வந்து சும்மா எல்லாருமே தாழ்த்தப்பட வந்தாங்க. நான் தாழ்த்தப்பட கிடையாது. 1932 வந்து நான் பிசியில் வந்திருக்கோம். அதை வந்து வெள்ளைக்காரன் பேரில் வந்து நம்ம சமுதாயம் உழுக்கிறதுக்காக வந்து வெள்ளைக்காரன் வந்து வந்து விவசாய தொழில் பண்ணுறாரு அப்படின்னு 1,20,000 வந்து கொடுத்துருக்கான். வந்து இந்த மக்களை வந்து கொடுத்து விவசாயம் பண்ணுறாங்க, எனக்கு தாழ்த்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயம் பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க வந்து அதை நம்ம கொடுத்துருக்காங்க. எல்லாரும் நிலங்களை நிலம் கொடுத்துருக்காங்க, விவசாயம் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் இவர் தலித்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க தலித்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம வந்து விவசாய தலித்து கிடையாது, ஏற்கனவே பிசி வந்திருக்கோம். என்ன அவ்வளோதான். என்னுடைய மக்களை விடுதலை, என்னுடைய மக்கள் விடுதலை வந்து பட்டியல் வெளியேற்றுமே. நாங்கள் வந்து புதுசாக கேட்கல பட்டியல்.
இன்னொரு பேச விடுங்க அல்லது கத்திட்டு பேசுங்க.
பட்டியலில் இல்லை, இல்லை சேர்த்தாதான்.
ஏற்கனவே பட்டியலை விட்டு நீக்கணும்னு கேட்கிறோம். பட்டியலை விட்டு எங்களை நீக்கு. ஏற்கனவே பட்டியல் இல்லை, பட்டியல் ஏற்கனவே இல்லை, ஏற்கனவே இல்லை, பட்டியல் இல்லை, ஏற்கனவே பிசி வந்திருக்கான். எங்களை அது மாதிரி பிசி கொண்டு போ, ஏன் புதுசா கொண்டு வர பட்டியலை சேர்க்கிற அப்படின்னு சொல்லி தாழ்த்தப்படும். தாழ்த்தனை யாரு தாழ்த்தப்படுவேன்? எவன் தாழ்த்தப்படுவேன்? எங்களை சோறு நாங்கள் ஒரு நாய் என் கால் முதி விட்டு நெல் பத்த நாயை தீ சோறு திங்கிறேன். இருப்பா, இருப்பா, என்னுடைய கால் என்னுடைய கால் நெல், என் கால் பட்ட நெல்லை சாப்பிட நீ பெரிய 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 சாதியா? என் கால் பட்ட நெல்லை சாப்பிட நீ பெரிய சாதி, நான் தாழ்த்தப்படுவேனா? எவனோ தான் சொல்றேன், இனிமே எவனும் தாழ்த்தப்பட சொன்னா அவர் செருப்பா இருப்பேன்.
கேக்குறேன். வழக்கு யார் வர்றாங்க? ஓகே ஓகே, அருமை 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 அருமை. அது விட கரெக்டா கைதட்டி முடிச்சிடுறியா? ஏய் ஏய் தள்ளியா தள்ளியா. ஏய் இரியா இரியா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஏய் ஏய் கேக்கு சரிஞ்சிராம.
அண்ணே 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 வச்சுட்டு நம்ம இமேஜ். தம்பி, டேய் தம்பி, அட தம்பி தம்பி கொஞ்சம் ஓரமாண்டுங்க ஓரமாண்டுங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம்யா.
முரளி நல்லா தூக்கி அப்படி எடு முரளி.
மச்சான், அந்த சந்திர அண்ணே சார் மச்சான் சந்திர வாங்க, கொடுப்பா கத்தி கொடுப்பா.
திருமலா லைட்டா விளைவிக்கிறாடே. ஏய் தம்பி, என் நம்பர் இருக்கா உன்ட்ட? என் நம்பர் இருக்கா? அனுப்பிச்சு விட்ரு எனக்கு ஃபோட்டோ மட்டும். ஓகே. ஏய் கீழே வச்சு வெட்டுறீங்களா? ஏய் கீழே கீழே வச்சு வெட்டு. அங்கே திண்டுல வைங்க.
இங்கிட்ட ஒரு சேரு, இங்கிட்ட ஒரு சேரு, அண்ணே இங்கிட்ட ஒரு சேரு, இங்கிட்ட சேரு, இப்படி வச்சு இப்படி வெட்டிக்கிறோம்.
கீழே வச்சு வச்சு வெட்டுங்கப்பா. இங்க வாப்பா, விட்டாங்கப்பா.
நம்மள வெட்டிட்டு முத வந்து இங்க கொடுத்துருங்க, எங்களுக்கு கொடுத்துட்டு.
ஓகே ஓகே ஓகே.
அடிச்சாங்க அடிச்சாங்க.
சாமியை சாந்தப்படுத்த உக்கரமா இருக்காப்ப.
வாழ்க வாழ்கவே, ஐயாவின் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, ஐயாவின் புகழ் வாழ்கவே. ஓங்கு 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 தேவேந்திர குல வேளாளரின் புகழ் ஓங்குக. தாய் கிராமம் காட்டு பரமக்குடி, தாய் கிராமம் காட்டு பரமக்குடி.
ம்.
எடுத்து போயிட்டாங்க.
ஒரு நிமிஷம் நான் போட்டா எடுத்துக்கிறேன். இது புடியா ஓட்ட கொடுத்து திண்டு இல்ல.
ஆ சாப்பிடுங்க.
சும்மா சாப்பிடு. துண்டை தொடச்சு அடி. கேமரா எடுத்துட்டு போ. நான் இங்க பாருங்கண்ணே, எல்லாரும் இங்க பாருங்க.
ப்ரோ தூக்கி போடும்போது ப்ரோ தீபக் ப்ரோ தூக்கி போடும்போது எடுத்துக்கிற மாதிரி கரெக்டா.
பாப்பா ரூபின் இல்லை, அப்பா கூட.
ஹலோ ஹலோ, ட்ரம் செட்டு வந்துருச்சு. உங்களால் போகணும்.
வாங்க கேக் வெட்ட.
அடி உங்க ஒரு நம்பர்.
அமைச்சரே வாங்க கேக் வெட்ட.
எல்லாருமே வந்துட்டு போயிட்டாங்க.
பேசுறாங்க.
தூக்கி அதை அட்டையை தூக்கு, அட்டையை தூக்கி அங்கிட்டு போட்டு.
நீ போக முடிச்சுடா.
இதான் உங்களுக்கு மத்தியான சாப்பாடு.
என்ன உள்ள வைக்கிற? வரட்டும் வரட்டும் வரட்டும். அங்கேருந்து எல்லாம்
எங்க செயலாளர் வாங்கண்ணே.
வாங்க சார்.
அவருக்கு
யாருக்குடா?
அது வெட்டி கொடுங்க.
வரட்டும்டா. ரத்னமாமா போனீங்க. ரத்னமாமா கடி.
வரமாட்டு போர்ஸு நம்பர் அனுப்பு.
நவீன் செல்ல கொடுங்க.
ஓட்டா கொடுத்து.
நல்லா இருக்கீங்களா?
உள்ள போய் எடுப்பா.
ஏப்பா கட்ட எங்கிட்டா தர்ற?
பூவள்ளி போடுங்க அத்தை.
இதா இருக்கு, வாங்க அப்படியே எடுத்துக்கோங்க. தானே வச்சிருக்கேன்.
ஆமாண்ணே. 6 மாசம்.